கொலம்பஸ் ஆட போயிட்டு இருக்கா. அப்படி என்ன கூட்டமாக இருக்குன்னு பார்த்தா டிக்கெட் கவுண்டரு இவ்வளோ காலியாக கிடக்கு.
நாலு கடைசியா இருக்கணும்.
நம்ம அண்டத்தலைன்னு பிரேமுக்குள்ள வாடா வாடான்னு எவ்வளோ நேரம் தான் கூப்பிட்றோம் எல்லாம். போலாம் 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 போலாம். ஏ ஃபில் ஆயிடுதுடா. மேலதான் பண்ணுவேன். எல்லாம் காகிதமெல்லாம் எடுத்து வந்துருங்க சரியா?
காய் சட்டியா இருக்குது.
அழுத்தி போடு. ஆபரேட்டருக்கு ஒரு போடு. ஆபரேட்டருக்கு அழுத்தி போடு. அடிக்க வாய்ச்ச அல்லடா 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 அறுவடா அறுவடா. தம்பி என் தொடைய பிடிச்சுக்கில்றா. தம்பி என்ற தொடைய பிடிச்சுக்கில்றா. தம்பி என்ற தொடைய பிடிச்சுக்கில்றா. அப்புறம் பறந்துடுச்சு. ஓ அருமடா அருமடா. கத்த மாட்டேங்கிறாங்க.
ஏ கத்துக்கடா.
கத்துங்கடா. ஒரு அழுத்து அழுத்துடா அழுத்துடா அழுத்துடா
அவன் நிறுத்தியே போறான்டா.
அழுத்தி புடு.
அவன் நிறுத்திட்டான்டா.
நிறுத்திட்டாண்டா. நூறு ரூபா போச்சு, நூறு ரூபா போச்சு.
டேய் ஐநூறு ரூபாடா.
ஐநூறு ரூபா போச்சு, அழுத்தி புடி.
அம்மா தம்பி
ஏ
நீ அந்த பக்கம் பிடிச்ச, நாங்க ரெண்டு இங்க.
ஆபரேட்டருக்கு ஓப்படு. இவன் என்ற தொடையை பிடிச்சு கொள்றானுங்க அவன்.
டேய் இங்க பிடிக்கிற வழியடா. யாரு பாது வாழவில்லை.
எப்பா வானவில் பாய்ஸ்,
ஹாய்.
ஆபரேட்டர் வானவில்லுக்கு ஒரு ஓப்படு.
இவன் அழைச்சு தூக்கி வீசிட போற.
அவன் இந்திக்காரருக்கு தெரியாது வானவில்.
போடுற மாதிரி பிரேக்கு பிரேக் போட்டான் பாரு.
ஆமா
அதெல்லாம் இல்லைங்களா?
வேற
இது
அங்க
அப்பா
எனக்கு அங்க கொண்டு இறக்கி விட, அப்பதான் இறங்குவேன்.
ஆமா, என்னை அங்க இறக்கி விட அப்படி.
இவனாவது அவசரப்பட்டு இறங்கிக்கிற.
இதுல இதுல காலை வச்சு கீழே போயிட போறேன். திரும்பி உட்காந்துக்கலாமா? அப்படியே
அந்த பக்கம் போய்
அந்த பக்கம் போய் உட்காந்துக்கலாம். ஆ அந்த பக்கம் போலாமா? வேண்டாவா? என்ற தொடை இறுக்கி இறுக்கி பிடிக்கிற அளவு
அதான் வருகிறார்.
அதான் வருகிறார். எங்க எங்க அது அதுல போய் வந்துக்கலாம்.
போயிட்டு வரல, மேல போயிடலாம். அங்க அவனை விட மாட்டாங்க இங்க வர
பசங்களா எங்க
தெரியுது.
தெரியுதா? ஆஹா,
இதுதான் போனாங்க.
மேல தெரியுது.
அதுக்கே தலை குத்திட்டு இருக்கிறவா.
பனைமரத்தில் மாட்டிக்கணுமாமா கூண்டு.
ஏ அதான் உருண்டை ஓடிடுதுடா குடு குடுன்னு காளி வலை ஜம்முன்னு இருக்குது. நான் நல்லா ஜெயிண்ட் வீல் ஏறி மேல உட்காந்தாச்சு. ஹாய் சொல்லிடு சின்ராசு, சின்ராசு ஹாய் சொல்லுங்க.
மேல வந்த ஹாய்
மாப்பிள்ள சத்திக்குட்டி
ஹாய்
ஹாய்.
Hi hi.
சின்ன கண்ணு ஓ போடே
அடிக்கிற பயமா
எனக்கு போடே
அவர் ஆப
பயப்படாத.
இழுத்து போலே.
இந்த டவரு தனித்தனியா தெரியுதடா,
கரண்ட் போச்சு.
தலைகீழா சுத்துதடா.
ஒட்டி சுத்துதாடா.
ஓ சக்கரங்க தடா தலகளா போகுதடா.
ஓ ஓ
அடாடாடாடாடாடாடாடா
அவன் வாயில் போய்
அடாடாடாடாடாடா கமுந்துருடா கமுந்துருடா. கீழே நிறுத்திட்டானே. ஆபரேட்டருக்கு ஓப்படு,
ஓ
ஏ சுத்தே
அப்படின்னு
ஆபரேட்டருக்கு ஒரு ஓப்படு.
படை
எங்க வந்தா ஆபரேட்டர் அழிஞ்சு போடு. நான் தான் முதல்ல இறங்கணும்னு நினைக்கிறேன். காலிஃப்ளவர் சில்லி ஒன்று ஒன்று
டோக்கன் வாங்கிட்டாங்க.
எங்க வாங்கணும்?
யாருட்டீங்க?
டோக்கன் காரரு, டோக்கன் வாங்கிட்டு டோக்கன் காரரு, டோக்கன் காரரு.
எனக்கு டோக்கன்காரன்
வேற
அவ்வளோதான்.
ஒன்று போதுமா?
ஒரு காலிஃப்ளவர் அந்த சுண்டல், அந்த சுண்டல் அக்கா சுண்டல் தானே அந்த தட்டில் இருக்கிறது, அது ஒன்று.
வேல்பூரி சொல்லாம வேல்பூரி பானிபூரி ஆளுக்கு ஒன்று வாங்கி அப்படியே மாற்றி மாற்றி சாப்பிடு.
அதுதான்
ஒரு வேல்பூரி ஒன்று, ஒரு சில்லி ஒன்று, ஒரு பேல்பூரி ஒன்று, ஒரு சுண்டல், மசால் சுண்டல்.
வேல்பூரினால அதுதான், சுண்டல்னால அதுதான்.
சரி ஓகே வாங்க போவோம்.
கொடுத்துருவாங்க தம்பி. எவ்வளோங்க? எவ்வளோ மாப்பிள்ள?
தொண்ணூறுரூவாயாங்க.
சதீஷ் சதீஷ் தான் ஸ்பான்சர் பண்ணுறாரு, பார்த்துங்க.
சத்தியவம்சம் ஸ்பான்சர் பண்ணுறாங்க.
வாங்க
வாங்க சாப்பிடுவோம்.
அங்கே போய் பார்க்கலாம் வாங்க.
நல்லா இருந்தால் நாளைக்கு ஷேரிங் கொடுப்போங்க.
எவ்வளோ வேணுங்க?
பத்து ரூபா.
நை நைல் பத்து ரூபா இல்லை.
பத்து ரூபா வேணுமா?
வா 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 அண்ணா டோக்கன் வாங்கியாச்சு. டோக்கனை கொடுங்கப்பா.
ஒரே நிமிஷம்.
என்ன பயங்கர பிஸியாக இருக்கிறாரு.
காலிஃப்ளவர் ஒன்று, சுண்டல் ஒன்று.
நல்லா வழி வழி வச்சு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். வேண்டாம் வேண்டாம், வாங்க வாங்க, பரவாயில்ல.
சூடாக தான் இருக்கேன் நான் போட்டது தான்.
ஆ அடுத்தது மசால்ஸ் பூரி.
நான் சுண்டல்.
அண்ணா சுண்டல் ஒன்று கொடுங்க. ம் இங்கே நம்ம மாப்பிள்ளை காணோம், என்னமோ பண்ணிட்டு இருக்கிற மாப்பிள்ளை வேறு அதுக்குள்ளே எடுத்து வீசுகிறான்.
யூடியூப்ல போடுறீங்களா?
ஆமாண்ணா நல்லா.
போடு போடு போடு. நம்ம ஆவிரோட வரலாறு போட்டிருக்காங்க.
ஏங்க
ஆவிரோட வரலாறு போட்டிருக்காங்க, சூப்பராக போடுங்க.
ஆனால் நம்மளுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு.
என்னதான் என்னதான்
இந்தாங்கண்ணா இந்தாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம். மசாலா வேணும். சத்தி சத்திக்குட்டி டென்ஷன் ஆக போகிறாரு, பார்த்துக்குங்க.
கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அண்ணா எடுக்கலையா? அதான் தெரியுதா? ஆ
யாருக்கு ஒன்று?
ஆ
ஆ, அது அப்படியே செல்லுக்கு ஃபார்வர்டு
ஆ செல்லுக்கு இது அனுப்ப முடியாது, நான் லேப்டாப்பில் போட்டு தான் அனுப்பணும்.
யாருக்கு?
ஆ வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு. அதையும் காட்டுங்க மாப்பிள்ள, க்ளோஸ் வியூ.
ஆ டாட்டா சொல்லணும். ஆ
அட வாங்கிட்டு வாட நீ.
எடுத்துக்க எடுத்துக்க, சும்மா நல்லா சாப்பிட்றான் தம்பி. தம்பி சாப்பிட்றாரு சுண்டல் நல்லா சாப்பிடுவார்.
எடுத்துக்குங்க, எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
That is taste friends.
ஐயா பையன் ஆட்டணத்தில் ஒரு ஆட்டை ஆட்டி காமிச்சியா
ம்
மொத்தம் போடுறான்.
எடுத்துட்டு இல்லை நீ பேசிடாத. நீ இந்த காளிவாச பக்கமே இந்த பக்கம் தோட்டத்துக்குள்ள இப்படி போறேன்னு இப்படி வந்துடாத.
நான் பேச மாட்டேன், நான் அத்தனை தோட்டமே வரமாட்டேன். ஆ
அத்தனை வந்தாகணும். எப்பவுமே வழி இருக்குது.
நான் வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்.
வரமாட்டேடா. அப்படி சொல்ல சொல்ல வேணா. யாரு நீயே?
நான் எதுக்கு வரேன் போறேன்? ஏன்
நான் வாரத்தில் இருக்க தண்ணி எடுத்துறதுக்கு வந்தாகும்.
அப்பா நான் பிடிச்சிக்குவோம். ஏன் மாப்பிள? அடுத்து ஒரு
மாப்பிள்ள உனக்கு எத்தனை வேணும்?
ரெண்டு எங்களுக்கு ரெண்டு வேணுங்க.
ரெண்டு
அது ஜாஸ்தி மசாலா
ஜாஸ்தி மசாலா போட்டு அதில் டிப் பண்ணி மாப்பிள்ளை இதில் ஒரு குளியல் போட்டு அதில் ஒரு குளியல் போட்டு வந்துடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வெயிட்டிங்.
ம் ரெண்டு குளியல்.
இதில் ஒரு குளியல், அதில் ஒரு குளியல்.
அந்த குழியில் நீங்கள் கை விடுங்க.
இந்த குளியல் நான் விட்டுறேன், அந்த குளியல நம்ம ஆள் விடுவோம், நம்ம மாப்பிள்ளை விடுவார்.
நீங்க விடுவீங்களா?
மாப்பிள்ளை வந்த விடு.
வாங்க மாப்பிள்ள, மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாப்பிள்ளை வாங்க மாப்பிள்ளை, கோச்சுக்காதீங்க வாங்க.
இந்த குளியலுக்கு இந்த குளியலுக்கு நான் ரெடிங்க மாப்பிள்ள. அந்த குளியல் நீங்கள் மாற்றிட்டீங்கன்னா ஓகே.
நான் இதை கையில் எடுத்து கொடுக்குறேங்க மாப்பிள்ளை.
ஆ ஆ finger potato
finger
finger potato பண்ணு.
சிப்ஸ் போடுறீங்களா?
ஆ
ஃபிங்கர் பரோட்டா எங்களுதுங்க. ஒரு ஃபிங்கர் இல் இன்னிங் இந்த இவன் போடுவான்ல
ஆ இதில் வந்து இதில் இதில் இந்த சின்ராசு என்ன பண்ணுறாருன்னா அப்படியே கையிலேயே பிடிச்சி கையிலேயே முக்கி வச்சு எடுப்பார்.
ஏன் கையிலேயே போடுவார், உள்ளேயே போட்டு அலாசுவார் பாருங்க.
பார்த்தீங்களா? இவர் சத்திக்குட்டி என்ன பண்ணுவாருங்கன்னா வாயிலே அலாசி போயிடுவாருங்க.
தங்க வாங்கிக்க வாங்கிக்க வாங்கி.
வாங்க வினோத்து.
ஓகே மாப்பிள்ளைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. ரொம்ப பெரியமா போயிட்டாரு.
மாப்பிள்ளை
இருக்கு இருக்கலே சின்ன பையன் மாப்பிள்ளை, அதனால மாப்பிள்ளை வாங்கிட்டார்.
புடிங்க. அவர் வச்சுக்கிட்டுங்க.
இதான் நான் பிடிச்சிட்டேன் பாருங்க.
நோட்டு விடுங்க.
இவர் அடுத்த சின்ன பையனுங்க.
வா,
விடுங்க மாப்பிள்ள, ஏன் குடிச்சிட்டே இருக்கீங்க, விடுங்க.
நீங்க அந்த ஐநூறு கொடுங்க.
இந்த ஐநூறுரூவா மட்டும் கொடுங்க.
அதாவது கொடுத்ததுங்க.
சேஞ்ச் இல்லைங்களா?
மாப்பிள்ளை
சரி இருக்குதுக்கா. எவ்வளோக்கா? ஒன்று ஒன் ஒன்று ஐம்பது ரூபா.
ஒன்று ஐம்பது ரூபாண்ணா.
ஆ வாங்கிக்கலாங்கக்கா.
நூற்றம்பது ரூபா இருந்தால் கொடுங்க, சேஞ்சாக கொடுங்க.
ஏன் மாப்பிள்ள சேஞ்சா?
ஆ
ரெண்டு ரெண்டு தான் கேட்டீங்களா?
ரெண்டு தானுங்க
கீழே கீழே எவ்வளோங்கக்கா?
ரெண்டு ஐம்பது ரூபா இருக்குமா இல்லையா?
நூறு. இருந்தா இருந்தா கீழே இருக்கு.
இருக்குதா?
ரெண்டு ஐம்பது ரூபா இருக்காண்ணா?
ரெண்டு ஐம்பது இல்லைங்க.
ரெண்டு ஐம்பது இல்லைங்கக்கா. இந்தாங்க, ஒ- ஒரே ஒரு நூறு மட்டும்தான் இருக்குது. போயிட்டே இருக்கலாம்.
போயிட்டே இருக்கலாம்.
சோடு இருந்தா நான் என்ன பண்ணேன்?
ம் ஜோடு இருந்துன்னா மடக்கி வச்சுக்கோ.
சூடா இருக்கு, ஆஃப் பண்ணிருங்க தம்பி.
கொடுங்க சாப்பிடலாம்.
அந்த பக்கம் போய்க்கலாங்க.
இந்த பக்கம் பண்ணிக்கலாம், இந்த பக்கம் வெளிச்சம் இல்லைங்க.
போச்சு, அதை ஆஃப் பண்ணுங்க.
ஒரு ஒரு கே ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன், எனக்கு இது ஏதோ ஒன்று கொடுங்கடான்னா நீங்கள் மூணுமே போட்டு வீசி வீசி வீசுறீங்க.
வீடியோ எடுத்துங்க.
ஆனால் வாயே போகணும்.
மூணு வெண்ணிலாங்களா சாக்லேட்டுங்களா?
ம் சாக்லேட் போடுங்க. ஏ சாக்லேட்டா வெண்ணிலாவா? உனக்கு?
சாக்லேட் எனக்கு.
ஆ உனக்கு?
சாக்லேட்.
அண்ணா யூடியூப் சேனல் ChinnaKannu talks.
ரூபாய்
மூணுமே சாக்லேட்டாண்ணா?
ஆமாங்க.
எத்தனை ரூபாயா?
ம்
எத்தனை ரூபாயா?
அது தமிழ் தான்டா, நீ யாரா இங்கே ஹிந்தி பேசிட்டு இருக்கிற?
தமிழா? எவ்வளோ ஒரு மணி?
மணி ஏழு.
பன்னெண்டரை.
ஐ மாப்பிள்ளை காமெடி பண்ணிட்டாரே.
அவ்வளோதானா? ஓகே.
அப்படி திருப்பி அண்ணன் மூஞ்சி காமிச்சிட்டு வா.
அண்ணா முடிஞ்செல்லாம் அப்பளை உடச்சு அவரு தான் தெரிகிறாரு.
ம்.